ஆபரணங்கள் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக.
மோதிரத்தில் போட்டுக்குவோம், காதில் அணிஞ்சுப்போம், கழுத்தில் மாலையாக போட்டுப்போம் இல்லைங்களா? உடம்புல படணும், அவ்வளோதான். ஹீலிங் கெப்பாசிட்டியும் கொடுத்து முழுசாக குணப்படுத்தினாங்க. ஸோ இப்போ இது நாமளே எப்படி நமக்கு செஞ்சுக்கிறது? இதை நம்ம ஆங்கிலத்தில் கோரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்கெல்லாம் பயன்படுது? இது கண்ணோடையும் மூளையோடையும் சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னோமா இல்லையா? அப்போ மூளையோட சம்மந்தப்பட்டது தானே. அப்போ இங்கே என்ன பண்ணலாம் நம்ம? லங்ஸ் சம்மந்தப்பட்ட சாதாரண டஸ்ட் அலர்ஜி, சாதாரண தும்மல், சளி, கபம், இருமல்,
அன்பு உள்ளங்களே, ஆபரண சிகிச்சை அப்படிங்கிற பேரில், Jewel Therapy அப்படிங்கிற பேரில் ஒரு மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் நாளில் நம்ம அணியிற ஆபரணங்கள் இருக்கு இல்லைங்களா, மோதிரம், கம்மல், வளையல், ஆண்கள் போடுற செயின், இந்த மாதிரி எல்லாமே, உத்திராட்சக்கொட்டை, இந்த மாதிரி நாம் பயன்படுத்தும் ஆபரணங்களுடைய பயன்கள், அதனால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத முதல் நாள் பார்ப்போம். ரெண்டாவது நாள் அந்த ஆபரணங்கள் தயாரிக்கும் உலோகங்கள், இரும்பு, செம்பு, தங்கம் அப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த உலோகங்களுடைய தன்மைகள், அது எந்தெந்த வியாதிகளை குணப்படுத்தும், எதெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக வேலை செய்யும், எதை பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாதுன்னு உலோகங்கள் சம்பந்தமாக ஒரு நாள் பார்ப்போம். அடுத்த நாள் நவரத்தின கற்கள், ஒவ்வொரு கல்லும் அதோட சிறப்பு என்ன, மூலிகைகள், அது மூலிகைகள்னால் வேப்ப இலை, துளசி, இது போன்ற மாலைகள் நம்மளை பயன்படுத்த இல்லைங்களா, டெரகோட்டா ஆபரணங்கள், இந்த மாதிரி மூலிகை பொருட்களை ஆபரணங்களாக பயன்படுத்தும் பொழுது என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க பார்க்க போகிறோங்க. இப்படி மூன்று நாளில் ஆபரணங்கள் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு மூன்று நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஆன்லைன் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆபரண சிகிச்சை மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை. விருப்பத்தொகை அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பு ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கலந்துக்கலாம். எல்லா மாதமும் நடந்துக்கிட்டே இருக்குது. எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதன் மூலியமாக ஒரு பயனடையலாம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் கோயமுத்தூர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள்.
எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறையாற்றல் துணை நிற்கட்டும். அனைவருக்கும் வணக்கம்.
பொதுவாகவே நவரத்தின கற்கள், இந்த ஜெம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம அஸ்ட்ராலஜி, அதாவது ஹாரோஸ்கோப் பார்த்து இந்தந்த தொந்தரவுகள் இருக்குது, இந்த பெயர்ச்சிகள் இருக்குது, இந்த தொந்தரவுகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி வராமல் தடுக்கிறதுக்குன்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மோதிரத்தில் போட்டுக்குவோம், காதில் அணிஞ்சுப்போம், கழுத்தில் மாலையாக போட்டுப்போம் இல்லைங்களா? உடம்புல படணும், அவ்வளோதான். எப்பவுமே பட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஓரளவுக்கு பட்டாலே போதுமானது. அதனுடைய பலனை அது முழுமையாக நமக்கு கொடுக்கும். இதுதான் ஸ்பெஷல் நவரத்னங்களை பொறுத்த வரைக்கும். இன்னும் சொல்லணும்னா, இதுக்கு முன்றைய காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நவரத்ன சிகிச்சை அந்த கற்களை அந்த சக்கரங்களின் மீது வைத்து சிகிச்சை கொடுப்பாங்க. அல்லது அந்த நோய்வாய்ப்பட்ட அந்த பகுதியின் மீது அந்த நவரத்ன கற்கள், எந்த நோயோ அதற்கான கல் எதுவோ அதை அந்த இடத்துல வச்சே ஹீலிங் பண்ணாங்க. இப்படி ஒரு ஜெம் ஹீலிங்னு ஒன்று உண்டு. இந்த பிராணி ஹீலிங்கில் நிறைய பார்த்திங்கன்னா பிரமிடு ஹீலிங்கு, சக்கரல் ஹீலிங்கு, கிறிஸ்டல் ஹீலிங், அந்த மாதிரி நமக்கு முன்னாடியெல்லாம் இருந்தது ஜெம் ஹீலிங். ஸோ ஜெம்ஸ்னால் நவரத்னங்கள். இவைகளை வச்சு கூட அந்த நோயை பர்டிகுலர்லி அந்த இடத்துலையே வச்சு அந்த நோய் கிருமிகளை எல்லாம் அதன் மூலமாக எடுத்து ஹீலிங் கெப்பாசிட்டியும் கொடுத்து முழுசாக குணப்படுத்தினாங்க. ஸோ இப்போ இது நாமளே எப்படி நமக்கு செஞ்சுக்கிறது? இப்போ நாம் அப்படியெல்லாம் வச்சு அந்த இடத்துல வச்சு பண்ணுறதுக்கு நமக்கு தெரியாது, முறையாக செய்கிறோமா என்னமான்னு தெரியாது. ரொம்ப எளிமையானது. நம்ம முன்னோர்கள் இந்த இந்த கற்களை எல்லாத்தையும் தானாகவே அவங்க உடம்புல எல்லாம் அணிஞ்சிக்கிட்டே நோயை வந்து குணப்படுத்திட்டாங்க. செல்ஃப் ஹீலிங்காக பண்ணிக்கிட்டாங்க, ப்ரிவென்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதே முறையை அவங்க ப்ரூஃப் பண்ணின, அவங்க முழுவதுமாக நமக்கு நிரூபித்த, வாழ்ந்து காட்டிய அந்த முறைகளை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? பவளம், இது ஒரு ரெட் ஆரஞ்சு மிக்ஸ்டு பவள கலர்னே நம்ம சொல்லுவோம். அந்த கலரே பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்லுவோம், பவள கலர்னு சொல்லுவோம். இதை நம்ம ஆங்கிலத்தில் கோரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொன்னால், மருத்துவ குணம் என்ன, இது எந்த அளவுக்கு நமக்கு நோய்களை தடுக்கவும் சிகிச்சையாகவும் பயன்படுது, இதனுடைய பலன் என்ன. ரொம்ப அற்புதமான இன்றைக்கு அவசியமான ஒரு தீர்வு தர வேண்டிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இம்போட்டன்சி அண்ட் இன்ஃபெர்டிலிட்டி, மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை. இதற்கு பவளம் சிறந்த பலனை கொடுக்கும். தொங்கட்டான், மாட்டல், குண்டலம் இதெல்லாம் பயன்படுத்தும் போது உதாரணத்துக்கு காதில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரியா போகும், செவிடாகாது, காது கேட்குற பிரச்சனை வராது, காதில் இரைச்சல் வராது, கொர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்காது, அதுக்கப்புறம் காதில் வலி, காதுக்குள்ள இன்ஃபெக்ஷன் இது எதுவும் வராது. அதோட சேர்த்து இந்த இடம் என்ன பலனை கொடுக்கும், இது கண்ணோடையும் மூளையோடையும் சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னோமா இல்லையா? அப்போ மூளையோட சம்மந்தப்பட்டது தானே. அப்போ இங்கே என்ன பண்ணலாம், நம்ம இந்த கல்லை பயன்படுத்தலாம் இல்லைங்களா? ஸோ இந்த கல்லை நம்ம பயன்படுத்தி நம்ம கம்மல்லையோ தொங்கட்டான்லையோ போடும்போது மூளைக்கு நல்ல ஒரு காம்னஸ் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும்? ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நிம்மதியாக தூக்கம் வரும். வைடூரியம், கேட்ஸை, அதாவது கேட்ஸ் ஐன்னு ஏன் இங்கிலீஷில் பேர் வச்சாங்கன்னா, அந்த வைடூரியம் பார்க்கும்போது பூனையினுடைய கண் மாதிரியே இருக்கும். பொன் வெள்ளை நிறம், அதாவது பொன் வந்து ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒயிட், ஒரு கான்ட்ராஸ்ட் அந்த கலரில் இருக்கக்கூடியது வைடூரியம். வைரம் வைடூரியம் அதெல்லாமா என்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்பாங்கல்ல, அவ்வளவு காஸ்ட்லி. பட் இதோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லங் டிஸார்டர்ஸ். இப்போ நம்ம எப்படி முன்னாடி ப்ளூ சஃபயர் வந்து கிட்னி டிஸார்டர்ஸை க்யூர் பண்ணுமோ, அப்படி நம்மால் வைடூரியம் அவரை நீங்கள் அந்த கல்லை, அந்த ஸ்படிகத்தை நாம் வந்து ஒரு மோதிரத்துலேயோ அல்லது செயின்லையோ பெண்டன்ட்டாவோ எந்த விதத்துலையாவது அந்த கல்லை நாம் பயன்படுத்தி ஒரு ஜெல்லாக ஒரு நகையாக அணியும் பொழுது லங்ஸ் சம்மந்தப்பட்ட சாதாரண டஸ்ட் அலர்ஜி, சாதாரண தும்மல், சளி, கபம், இருமல், வீசிங், மூச்சு திணறல், அது வரைக்குமே நம்மளை என்ன பண்ணுது, இது காப்பாற்றுது, அதை சரி பண்ணவும் செய்யுது. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இது, சரிங்களா? அண்ட் வைடூரியம் நம்மளுடைய நுரையீரல் தொற்று சம்மந்தப்பட்ட நோய்களை மட்டும் தீர்க்கறதில்ல, இதை பியூட்டி குயின்னு சொல்லுவாங்க. அதாவது அழகை நமக்கு இன்னும் மெருகூட்டி கொடுக்கக்கூடியது, இளமையாக வைத்து கொள்ளக்கூடியது. இதை அணிய அணிய நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன வரும் அப்படின்னு இதோட மெடிசனல் வேல்யூ இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, செல்ஸ் ரெஜுவினேஷன் ப்ராப்பராக இருக்கும், டீடாக்சிஃபிகேஷன் ப்ராப்பராக இருக்கும். ஸோ செல்லில் ஒரு க்ளோ கிடைக்கும், முகத்தில் ஒரு பொலிவு வரும், எப்பவுமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அப்போது நம்ம தாமரை மலர் எப்போவுமே மலர்ந்த தாமரை முகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்பவுமே ஒரு பளபளப்பு, ஒரு இளமை, ஒரு அழகு அதை கூட்டி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் இந்த வைடூரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்ஸை தான் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. அணிஞ்சு பயன்பெறலாம்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் பதினோராம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் Jewel Therapy அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். எனவே ஆபரண சிகிச்சை அப்படிங்கிற Jewel Therapy அப்படிங்கிற விருப்பத்தொகை வகுப்பில் மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.